ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பீஸ் பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க, ஒன்று மண்ணில் போடணும், இல்லைன்னா பொண்ணில் போடணும்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ மண்ணில் போட போட வேணாம், ஏன்னா அந்த அளவுக்கு காசு இல்லை நம்மக்கிட்ட. கோல்டு பீஸில் போடலாம், இல்லைன்னா ஷேர்ஸில் போடலாம். ஏன்னா நம்மக்கிட்ட அந்தளவுக்கு காசு இல்லை. கோல்டு பார்த்தீங்கன்னா twenty four twenty four carat பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு ரூபா வருது. டுவெண்ட்டி டூ கேரட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வருது. ஏன்னா நம்மளால் ஒட்டு ஒட்டுக்கா வாங்க முடியாது. அதனால தான் நம்ம கோல்டு பீஸ் பக்கம் போவோம். எதனால் கோல்டு ரேட்டு ஏறுதுன்னா, அமெரிக்காவில் ட்ரம்ப் ஒரு பக்கம் டேரிஃப் போடுறப்படி, ரஷ்யாவில், அதனால தான் கோல்டு பீஸ் வாங்கலாம்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம வாங்கி சேர்த்துவோம். ஏன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு பார்த்தேன், இப்போ எங்கே போய் நிற்கிது பாருங்கள். எல்லாம் ட்ரிபிள் மடங்கு லாபம். எவ்வளவோ பண்ணுறோம், நம்மளால் ஒரு கோல்டு பீஸ் வாங்க முடியல. எவ்வளவோ பண்ணுறோம், நம்மளால் ஒரு கோல்டு பீஸ் வாங்க முடியாதா? கோல்டு பீஸ் டெய்லி ஒரு கோல்டு பீஸ் வாங்கலாம். ஏஞ்சல் ஒன், ட்ரேடிங் ப்ரோ, இதுமாரி இதுமாரி ட்ரேடிங் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இந்தமாரி கோல்டு பீஸ் அக்குமுலேட் அக்குமுலேட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு இரநூறு பீஸ் முந்நூறு கோல்டு பீஸ் வந்துச்சுன்னா எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு காயினாக வாங்கிருங்க. எதனால் சொல்கிறேன்னா, நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கெலாம் நிலம் வாங்கிட்டு இருக்க முடியாது. அதனால் நம்ம கோல்டு பீஸ் வாங்கினா, கோல்டு பீஸ் இல்லை ஷேர்ஸ் நம்ம வாங்கினோமா நம்மளுக்கு அது ஒரு ஹெல்ப், லாங் டைம் கொஞ்சம் க்ரோத் இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். ரஜினி படத்தில் வர மாதிரி ஒரே நாளில் பணக்காரன் ஆக முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பணக்காரன் ஆக முடியும். எட்டு கிராம் நீங்களும் வாங்க, நானும் வாங்குறேன். Thank you friends. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.